முதல்ல பெருமாள் பிராட்டி திருவடிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இந்த ஹயவதனா ஸ்லோகா ஸ்கூல் மூலியமா எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு, ஆழ்வார்களை பத்தி மாசந்தோறும் ஒரு ஆழ்வார்களை பத்தி பேசணும் அப்படின்ட்டு தான் நாங்க போன மாசம் நம்ம முதலாழ்வார்கள் பத்தி பேசணும் ஐப்பசில. இப்போ அடுத்தது முதல்ல முதலாழ்வார்களை பத்தி பேசணும், அடுத்த மாசம் இப்ப கடைசி ஆழ்வாரை பத்தி பேச போறோம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாத மெல்குறவர் தாம் வாழி ஏழ்பாறும் உய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்த்து. இது வந்து நம்ம ஆழ்வார்களை பத்தி பேசணுங்கிறதுனால ஆழ்வார்களை பத்தி வாழித்திருநாமம் உபதேச ரத்ன மாலையில மணவாள மாமுனிகள் அருளி செய்தது. அவர் முதல்ல பிறந்த இடம் எது, அவரை திருவவதாரம் பண்ண இடம் எதுன்னு பார்த்தோம்னா திருக்குறையலூருங்கிறது எங்க இருக்கு? தஞ்சை மாவட்டத்துல. இதுதான் வந்து திருமங்கை ஆழ்வார் நீலன்கிற பெயர்ல பிறந்த இடம், அவருடைய அவதார ஸ்தலம்னு சொல்லலாம். இது வந்து திருநகரி பக்கத்துல குறையலூருங்கிற இடத்துல இருக்கு. இது சோழ நாட்டை சேர்ந்தது. அந்த நாட்டுல அந்த சோழ தேச மன்னனுக்கு படைத்தலைவனா கள்ளர் மரபுல இருந்த ஒரு சேனாதிபதி இருந்தான். அந்த சேனாதிபதிக்கு ஒரு நல வருஷம் வந்து கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரத்துல ஒரு வியாழக்கிழமையில ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை வந்து பிறந்த உடனே கருநீலமா, அதாவது நம்ம இப்ப சொல்லணும்னா டார்க் காம்ப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கவே அவனுக்கு வந்து நீலன் அப்படின்னு பெயர் வைக்கிறான். அதுதான் அவருடைய இயற்பெயர். பெற்றோர்கள் இட்ட பெயர் அப்படின்னு சொன்னோம்னா நீலன் அப்படின்னு வைக்கிறான்.